விஜய் அவர்கள் கரூர்ல நாற்பத்தி ஒரு உயிரை சாகடிச்சுட்டு கொஞ்சம் கூட வருத்தப்படாம அவங்கள நேர்ல போயிட்டு துக்கம் விசாரிக்காம அவங்கள மகாபலிபுரம் அழைச்சிட்டு வந்து துக்கம் விசாரிக்கிற மாதிரி நடிக்கிறீங்களா? சினிமாவுல கால் ஷீட் கொடுத்துட்டு அழுகிற சீன் வந்தா நடிக்கிற மாதிரி அரசியல்ல சினிமா தனத்தை காட்டுறீங்களா? இந்த மாதிரியான வீடியோவை பொய்யே பேசாத, பணம் பதவிக்கு ஆசைப்படாத, நியாயத்தின் அடையாளமான, தர்மத்தின் தலைவியான, நம்பிக்கையின் நட்சத்திரமான வைஷ்ணவி தன்னுடைய இன்ஸ்டா ஐடியில போஸ்ட் பண்ணி இருக்கிறாங்க. இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது பார்ப்பதற்கு அருவருப்பாகவும் மனசு ரொம்ப நோகுது. இந்த இடத்துல எதுதாண்டா அரசியல் என்ற ஒரு கேள்வியை உண்டாக்குது. வைஷ்ணவி அவர்கள் அரசியல்னா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, நாம இருக்கிற கட்சிக்கு விசுவாசமா இருக்கணும்ன்றதுக்காக நாம இதுக்கு முன்னாடி எந்த கட்சியிலிருந்து வந்தோமோ அந்த கட்சியை முழுசா விமர்சிக்கிறது தான் நாம இருக்கிற கட்சிக்கு காட்டுற விசுவாசம்னு நினைக்கிறாங்க. விசுவாசத்துக்கு அவங்களோட கொள்கை என்ன தெரியுமா? பாருங்க.
தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து உங்களுக்கு சொல்லிட்டாங்க. நீங்க அப்ப வந்து என்ன டிசிஷன் எடுப்பீங்க?
அவங்கள தான் சேவ் பண்ண பார்க்கணும். லைக் அவங்கள தான் சேவ் பண்ண பார்க்கணும்.
சங்க காலத்துல சிலப்பதிகாரத்துல ஒண்ணு சொல்லுவாங்க, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும்னு. அரசியல்ல இருப்பவர்களுக்கு நியாயம், நீதி, நேர்மைன்ற அறம் தான் ஒரு மாண்பு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு அறம்ன்ற ஒரு கான்செப்டே கிடையாது. அங்க அறமும் கிடையாது, ஒரு முறமும் கிடையாது. சுயநலமும் சுய லாபமும் சுய இச்சையும் கேவலமான மனப்போக்கும் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு தெரிகிறது. அதாவது ஒருத்தவங்க கிட்ட நாம விசுவாசமா இருக்கணும்னா இருக்கிற அரசியல் கட்சிக்கு யார் எதிரியோ அவனை நமக்கும் எதிரி ஆக்கிக்கிட்டு அவனை முழுசா விமர்சனம் பண்ணி அவனையே கார்னர் பண்றது அரசியல் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. தெளிவா புரிஞ்சுக்கோங்க, டிஎம்கேவா இருந்தாலும் சரி, ஏடிஎம்கேவா இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, தன்னுடைய தொண்டர்கள், ரசிகர்கள், உறுப்பினர்கள் தன்னுடைய கூட்டத்துக்கு நம்பி வந்து சாகுறத எந்த தலைவனும் ஏத்துக்க மாட்டான். அப்படி செத்தா அது எவ்வளவு பெரிய இம்பாக்ட் ஆகும், அப்படி கண்டுக்காம போனா அது அதை விட எவ்வளவு பெரிய இம்பாக்ட் ஆகும்னு எல்லா தலைவனுக்கும் உறுப்பினருக்கும் தொண்டனுக்கும் தெரியும். இந்த விஷயத்தெல்லாம் பார்த்தும் கண்டுக்காம போறதுக்கு விஜய் ஒண்ணும் கல் நெஞ்சக்காரர் கிடையாது. அவரும் எல்லா சாமானிய மனுஷனை போலவும் இதை பார்த்து கஷ்டப்பட்டு இருப்பாரு. வைஷ்ணவி அவர்களுக்கு இப்போ வரைக்கும் திராவிடம்னா என்னன்னே தெரியாது. ஆனா டிஎம்கேவிற்கு ஆதரவா டிவிகேவா விமர்சிப்பாங்க. அந்த பெண்மணிக்கு திராவிடத்தையும் தாண்டி ஒண்ணு தெரிய வேண்டியது இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழப்போரின் போது நம்முடைய ரத்த உறவுகள் இலங்கையில ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் பேர் உயிர் போயிருக்குமா? சாதாரணமெல்லாம் அந்த உயிர் போகல, உயிரற்ற பிணத்தோட சிங்களம் புணர்ந்திருக்கான். முன்னூறு மீட்டருக்கு முன்னாடி தங்களுடைய பெண்மணிகளை நிர்வாணமாக்கி மார்பகத்தை திருகி குண்டா இது வெடிக்குமான்னு கேட்டு இருக்கான். அப்பாவுக்கு முன்னாடி மகளை நிர்வாணமாக்கி பலாத்காரம் பண்ணிருக்கான். மகனுக்கு முன்னாடி அம்மாவை நிர்வாணமாக்கி பலாத்காரம் பண்ணிருக்கான். இது மாதிரி கொத்து கொத்தா கொன்னு குவிச்சிருக்கான். அப்பொழுது ஆண்ட கட்சிகள், எதிர்கட்சிகள், எந்த கட்சிகளுமே தமிழகத்தில் இருந்து போயிட்டு மத்திய அரசு கிட்ட கேட்டு ஸ்டாப் பண்ண சொல்லி தீர்க்கமான முடிவை எடுக்கல. இதெல்லாம் உன் மூளைக்கு எட்டுமா எட்டாதான்னு கூட தெரியல. தெரிஞ்சா இந்த மாதிரியான வீடியோவை நீ போஸ்ட் பண்ணி இருக்க மாட்ட. உண்மையாகவே நீங்க ஏழை மக்களின் உரிமை மற்றும் பாதுகாப்புக்காக அரசியலுக்குள்ளார வந்திருக்கீங்கன்னா, ஈழத்துல தமிழ் மக்களின் உயிர் போகும்போது தமிழகத்துல அன்றைய நாளில் வேடிக்கை பார்த்த கட்சிகளோடு நீங்கள் பயணம் செஞ்சிருக்க மாட்டீங்க, எதிர்த்து கேள்வி கேட்டிருப்பீங்க. கரூர்ல நாற்பத்தி ஓரு உயிர் பறி போனதுக்கு வருத்தப்பட்டு விஜயோட சேர்த்து பல பேர் மேல பல ஆங்கிள் தப்புன்னு சொல்றத நான் தவறுன்னு சொல்லல. ஆனா முழுசா விஜய் மேல தப்பையும் சொல்லி நடிக்கிறாருன்னு ஏஐ வீடியோ கிரியேட் பண்ணதுதான் அரசியல் அவலமா இருக்கு. நீங்க இந்த வீடியோ கிரியேட் பண்ணதுக்கு முன்னாடி ஈழத்துல உயிர் பறி போனப்ப அமைதியா தமிழகத்துல வேடிக்கை பார்த்த கட்சியை வச்சு ஒரு வீடியோவை கிரியேட் பண்ணிருக்கணும். ஈழத்துல நடந்த இழப்புக்கும் எது கொடுத்தாலும் ஈடு செய்ய முடியாது. அதே மாதிரி தான் கரூர்ல நடந்த துயரத்துக்கும் எது கொடுத்தாலும் ஈடு செய்ய முடியாது. ஆனா விஜய் அவர்கள் பறிபோன உயிருக்கு என்னால ஈடா எதையுமே செய்ய முடியாதுன்னு மன்னிப்பு கேட்டுட்டு, ஆனா வாழ்க்கையினுடைய இறுதி வரைக்கும் என்னால ஆதரவு கொடுக்க முடியும்னு இருபது லட்சம் ரூபாய் பணமும் மாதம் ஐந்தாயிரம் ரூபாயும் மருத்துவம் கல்வி என ஆகுகின்ற செலவு அத்தனையுமே நானே ஏத்துக்கிறேன்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு கேட்டிருக்காரு. மனுஷனுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கிறதுனாலதான் குற்ற உணர்ச்சியில வாழ்நாள் முழுமைக்கும் ஆதரவு தரேன்னு சொல்லி இருக்கிறாரு. மனசாட்சி உள்ள மனுஷனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோங்க, இந்த இடத்துல முழுமையான தவற விஜய் மேல போட முடியாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ரொனால்டோ ஃபாரின்ல இருந்து அனுமதி வாங்கி இந்தியாவுக்கு வராருன்னே வச்சுப்போம். அந்த இடத்துல இதே மாதிரி உயிர் போகுதுன்னே வச்சுப்போம். அந்த நேரத்துல என்ன காரணம் சொல்லுவீங்க? இடம் தான் காரணம் சொல்லுவீங்களா? இல்ல ரொனால்டோ தான் காரணம் சொல்லுவீங்களா? இல்ல பாதுகாப்பு சரியா வழங்கலன்னு அரசாங்கத்தை காரணம் சொல்லுவீங்களா? இந்த கேள்விக்கு வைஷ்ணவியே பதில் சொல்லட்டும்.
நாங்கள் எட்டு பேரும் போனோம். எட்டு பேர்த்துக்கு காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டார். கையெடுத்து கும்பிட்டுட்டு ரொம்ப அழுதுட்டார்.
போனோடனே காலில் விழுந்துட்டார். வயசு தகாத பார்க்காம காலில் விழுந்தார். விழுந்து நான்.